சிம்ம ராசிக்காரர்கள் பெருமையுடன் வாழ விரும்புவார்கள். அவர்கள் வீடு வாங்கும் போது அது அழகாகவும் விலை உயர்ந்ததாகவும் இருக்கும். சுக்கிரன் அவர்களுக்கு கம்பீரமான வாழ்க்கையை அளிக்கும். கார் வாங்கும் போது அதற்கு ஒரு பிராண்ட் மதிப்பு தேடுவார்கள். அவர்கள் சொத்துக்களில் நிலம், பங்களா, பங்குகள் என பல வழிகளில் வளர்ச்சி காண்பார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வெளிநாடுகளில் புகழ் பெறும் வாய்ப்பு மிகுந்தது. அவர்கள் பேச்சும் திறன், தன்னம்பிக்கை, ஆளுமை ஆகியவை அவர்களை உலக மேடைக்கு அழைத்து செல்லும். சிலர் வெளிநாட்டில் நிரந்தரமாக குடியேறுவார்கள். சிலர் வணிகம், கலை, அரசியல் வாயிலாக உலக புகழை பெறுவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் வெளியில் ராஜாக்களாக இருந்தாலும் உள்ளுக்குள் தெய்வீகத்தை நம்பும் மனம் கொண்டவர்கள். அவர்கள் கடவுளை சிந்தனையுடன் அணுகுவார்கள். அவர்களின் ஆன்மீகம் தீவிரமானது. தியானம், யோகா, தெய்வ வழிபாடு மூலம் மன அமைதியை அடைவார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் நண்பர்கள் அவர்களைப் போல உறுதியானவர்கள். அவர்கள் நண்பர்களை குடும்பம் போல பார்த்து கொள்வார்கள். அவர்களின் ஒரு வார்த்தை, ஒரு சிரிப்பு நண்பர்களுக்கு ஊக்கமாக இருக்கும். ஆனால் நம்பிக்கையை துரோகம் செய்தால் அவர்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் குழந்தைகள் அறிவும் தைரியமும் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். பெற்றோர்களின் குணாதிசயத்தை பின்பற்றுவார்கள். குழந்தைகள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவார்கள். குரு கிரகம் வலுவாக இருந்தால் அவர்களால் குடும்பத்தின் பெயர் பிரபலமாகும். சிம்ம ராசிக்காரர்கள் கலைத்துறையில் பிரமாண்ட வெற்றி பெறுவார்கள். நடிகர், பாடகர், இயக்குனர் அல்லது கலைஞர் என எந்த துறையில் இருந்தாலும் அவர்கள் கவனத்தை ஈர்ப்பார்கள். சூரியனின் ஒளி அவர்களை மேடையின் நடுவில் நிறுத்தும். மக்கள் அவர்களை அடையாளமாக பார்க்க தொடங்குகிறார்கள். சிம்மராசிக்கார் சிந்தனையில் ஆழமானவர்கள். அவர்கள் எந்த விஷயத்தையும் ஒரு பெரிய கோணத்தில் பார்ப்பார்கள். அவர்களின் ஆலோசனைகள் துல்லியமானவை. அவர்களின் தீர்மானங்கள் வலுவானவை. இதனால் பலரும் அவர்களிடம் வழிகாட்டலை எதிர்பார்ப்பார்கள். சனி அவர்கள் வாழ்க்கையில் தாமதத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் அது அவர்களை வலுப்படுத்தும். சனி கற்றுக் கொடுக்கும் பாடங்கள் அவர்களுக்கு நிலைத்த வெற்றியை தரும். சனி முடிந்த பிறகு வரும் குரு பருவம் அவர்களை பேரரசாக மாற்றும். குரு பெயர்ச்சி காலங்களில் சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் நடக்கும். வேலை, பணம், குடும்பம் அனைத்திலும் சுப பலன் பெருகும். திருமண யோகம், வீடு வாங்கும் வாய்ப்பு, குழந்தை பெறும் அதிர்ஷ்டம் ஆகியவை இந்த காலத்தில் சாத்தியம். சிம்ம ராசிக்காரர்களை எதிர்ப்பது எளிது, ஆனால் வெல்வது முடியாது. அவர்கள் மௌனமாக காத்திருந்த சரியான நேரத்தில் முழு வலிமையுடன் பதிலளிப்பார்கள். எதிரிகள் அவர்களுடைய வெற்றியை பார்த்து மௌனமாகி போவார்கள். ஏனென்றால் சிம்மராசிக்காரர்கள் சவால்களை தடுக்காது அதை ஏற்று வெற்றியாக்குவார்கள். அவர்கள் சிந்தனை வேகம், துணிவு, மன உறுதி மூன்றும் இணைந்தால் எந்த பிரச்சனைகளையும் சாதனையாக மாற்றி விடுவார்கள். அடுத்ததாக அவர்கள் பேசும்போது மக்கள் அமைதியாக கேட்பார்கள். அவர்களின் குரலில் ஒரு கட்டளை, ஒரு நம்பிக்கை, ஒரு உற்சாகம் இருக்கும். அவர்களின் பேச்சு மக்களின் மனதில் நீண்ட நாட்கள் பதியும்.
சிம்ம ராசிக்காரர்கள் மனதில் பெருந்தன்மை கொண்டவர்கள். அவர்கள் மற்றவர்களுக்கு உதவுவது இயல்பாகவே வரும். அவர்களின் ஒரு சிரிப்பு கூட ஒரு உயிருக்கு நம்பிக்கை அளிக்கும். அவர்களின் ஆன்மா நம்பிக்கையில் வாழும். அவர்கள் தெய்வத்தை நம்புவார்கள். தங்கள் முயற்சியில் உறுதியாக இருப்பார்கள். நான் முடியாது என்ற வார்த்தை அவர்களுடைய அகராதியில் இல்லை. பொருளாதாரத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு கட்டத்தில் பெரும் முன்னேற்றம் காண்பார்கள். வருமானம், சொத்து, முதலீடு ஆகியவை நிலைத்திருக்கும். ஒரு காலத்தில் குரு, சூரியன், சுக்கிரன் இணைந்தால் ராஜயோகம் உருவாகும். அவர்கள் பெயரும் புகழும் ஒரே நேரத்தில் உலகம் முழுவதும் ஒலிக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் தங்களுடைய நம்பிக்கையால் உலகத்தை மாற்ற முடியும். அவர்கள் மன வலிமை எவராலும் உடைக்க முடியாது. வயது முதிர்ந்த பிறகு அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் வெற்றிகளை பெருமையுடன் நினைவு கூறுவார்கள். அமைதியான மனநிலையுடன் ஆன்மீக பக்கம் திரும்புவார்கள். சிம்மராசி பெண்கள் ராஜ கம்பீரம் நிறைந்தவர்கள். அவர்கள் அழகிலும் ஆண்மையிலும் சமநிலை பெற்றவர்கள். குடும்பத்திலும் தொழிலிலும் வெற்றி காண்பார்கள். சிம்மராசிக்காரர்கள் பிறந்தது தலைமைக்காக, வாழ்வது மரியாதைக்காக, வெல்வது பெருமைக்காக. அவர்களின் வாழ்க்கை ஒரு தீபம் போல மற்றவர்களின் பாதையை ஒளிர்விக்கும். அவர்களின் பெயர் அழியாது. அவர்களின் தாக்கம் மாறாது. அவர்களின் ஆன்மா என்றும் கம்பீரமாக ஒளிரும். குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் அவர்கள் தங்களை முழுமையாக மாற்றிக்கொள்வார்கள். பழைய துன்பங்கள், தோல்விகள் அனைத்தையும் தள்ளிவிட்டு புதிய ஒளியை நோக்கி செல்வார்கள். அந்த மாற்றத்தின் பின்னணியில் இருக்கும் சக்தி அவர்களுடைய உள்ளார்ந்த சிங்கம். அவர்கள் தங்கள் கடந்த காலத்தை ஒரு பாடமாக கருதி எதிர்காலத்தை ஒரு பேரரசாக அமைத்துக் கொள்வார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த சவாலும் தோல்வியாக தெரியாது. அது அவர்களுக்கு ஒரு சோதனை, ஒரு சவால், ஒரு தன்னை நிரூபிக்கும் மேடை. அவர்கள் பிறந்தது சவால்களை எதிர்கொள்ளவே. ஒவ்வொரு தடையும் அவர்களை வலிமையாக்கும். மற்றவர்கள் வீழ்த்திவிடும் இடத்தில் சிம்மம் எழும். சிம்ம ராசிக்காரர்கள் தொழிலில் ஒரு கட்டத்தில் உச்சிக்கு செல்வார்கள். அவர்களுடைய பெயர் பெரிய நிறுவனங்களில் ஒலிக்கும். அவர்களின் முடிவுகள் லட்சக்கணக்கானவர்களின் வாழ்க்கையை மாற்றும். அவர்கள் வழிநடத்தும் குழுக்கள் ஒரு புதிய வெற்றியின் பாதையை அமைக்கும். அந்த நிலை பதவி அல்ல, அது ஒரு பாரம்பரியமாக மாறும். சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் நடுவிலோ அல்லது பின்னணியிலோ பொருளாதார வளர்ச்சியின் உச்சியை அடைவார்கள். அவர்கள் எதிர்பாராத வகையில் நிலம், சொத்து, வணிக லாபம் ஆகியவற்றில் மாபெரும் வருமானம் பெறுவார்கள். செல்வம் அவர்கள் கைகளில் நீடிக்கும், வீணாக செல்லாது. சூரியனின் ஒளி போல அவர்களுடைய பணம் பிறருக்கும் ஒளி தரும். சிம்ம ராசிக்காரர்கள் வீடு வாங்கும் போது சாதாரணம் என்றும் பார்க்க மாட்டார்கள். அவர்கள் தேர்ந்தெடுப்பது அழகும் கம்பீரமும் கலந்த வீடு. வீட்டில் சூரிய ஒளி பாயும் இடம், பெரிய ஹால்கள், ராஜசீய வடிவமைப்பு, இதுவே அவர்களின் ருசி. அவர்களின் வீட்டில் நுழைந்தவுடன் இங்கே சிங்கம் வாழ்கிறது என்ற உணர்வு வரும். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் கார் வாங்கும் போது அவர்களின் மனதில் பெருமை நிறைந்திருக்கும். அவர்கள் பிராண்ட் மதிப்பை முக்கியமாக கருதுவார்கள். சிலர் லக்ஸரி கார்களையும் விரும்புவார்கள். அது அவர்களின் ஆளுமையை பிரதிபலிக்கும். சுக்கிரன் அவர்களுக்கு இதனை வழங்கும் போது அது ஒரு மாபெரும் சந்தோஷமாக மாறும். சிம்ம ராசிக்காரர்கள் வணிகத்தில் நுழைந்தால் அவர்கள் சாதாரண வியாபாரிகள் அல்ல, பிசினஸ் மன்னர்கள். அவர்கள் நுண்ணறிவுடன் முடிவெடுப்பார்கள். அபாயங்களை எதிர்கொள்ள தயங்க மாட்டார்கள். ஒரு சிறிய வணிகத்தை உலக அளவிற்கு உயர்த்தும் திறன் அவர்களிடம் இருக்கும்.
அவர்கள் வெற்றி என்பது மன வலிமை என்பதை நிரூபிப்பார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அரசியல் என்பது இயல்பான பாதை. அவர்கள் ஆளும் மனதுடன் பிறந்தவர்கள். அவர்களின் பேச்சும் திறன், தன்னம்பிக்கை, தீர்மானம் ஆகியவை அரசியல் உலகே அவர்களை உயர்த்தும். குரு மற்றும் சூரியன் இணைந்தால் அவர்களுக்கு அரசியல் பதவி நிச்சயம் கிடைக்கும். சிலர் மக்கள் பிரதிநிதிகளாக, சிலர் சமூக தலைவர்களாக புகழ் பெறுவார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் திடீரென உருவாகும். ஒரே ஒரு நல்ல யோசனை, ஒரே ஒரு சவாலான வாய்ப்பு அவர்களின் வாழ்க்கையை மாற்றிவிடும். குரு, சூரியன், சுக்கிரன் ஒருங்கிணையும் காலங்களில் அவர்கள் புகழின் உச்சியை அடைவார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் செய்யும் ஒரு செயலே வரலாறாக மாறும். சிம்ம ராசிக்காரர்கள் வெளிநாடுகளில் செல்வாக்கு பெறும் சக்தி கொண்டவர்கள். சிலர் அரசியல், கலை, தொழில்நுட்ப துறைகளில் உலகம் முழுவதும் பெயர் பெறுவார்கள். வெளிநாட்டு மக்கள் அவர்களின் குணநலங்களால் ஈர்க்கப்படுவார்கள். சூரியனின் ஒளி போல அவர்களது பெயர் எல்லை கடந்து பிரகாசிக்கும். அவர்கள் வெளியில் வெற்றியாளர்கள், ஆனால் உள்ளே அமைதி தேடுபவர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு கட்டத்தில் ஆன்மீகமான வளர்ச்சி அடைவார்கள். தியானம், யோகா, கடவுள் வழிபாடு மூலம் அவர்கள் தங்களை சமநிலைப்படுத்துவார்கள். அவர்கள் அறிந்திருப்பார்கள், வெற்றிக்கு பின்னால் அமைதி இல்லை என்றால் அது முழுமையில்லை என்று. சிம்ம ராசிக்காரர்களின் சிந்தனை அரச கம்பீரமானது. அவர்கள் எந்த விஷயத்தையும் சிறியதாக கருத மாட்டார்கள். அவர்களின் தீர்மானங்களில் ஆழமான தத்துவம் இருக்கும். பலரும் அவர்களை ஆசிரியராக, வழிகாட்டியாக மதிப்பார்கள். அவர்களின் அறிவு ஒரு தலைமுறைக்கே வழிகாட்டும் ஒளியாகும். மேலும் இதையெல்லாம் தாண்டி சிம்ம ராசிக்காரர்களின் அன்பு ஒரு கதை போல இருக்கும். அதில் பெருமையும் உண்மையும் கலந்திருக்கும். அவர்கள் நேசிக்கும் ஒருவரை உயர்வாக நினைப்பார்கள். அவர்களின் மகிழ்ச்சிதான் சிம்ம ராசிக்காரர்களின் மகிழ்ச்சி. ஆனால் அவர்கள் வஞ்சனையை ஒருபோதும் சகித்து கொள்ள மாட்டார்கள். அவர்களின் அன்பு ஒருமுறை என்றென்றும் என்ற சொற்றொடர் போல நீடிக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் குடும்பத்தின் மையம். அவர்கள் இல்லாததால் வீடு அமைதியை இழக்கும். அவர்கள் தந்தையாகவோ தாயாகவோ இருந்தாலும் அவர்களின் தீர்மானங்கள் குடும்பத்தை ஒருங்கிணைக்கும். குடும்பத்திற்காக தங்கள் ஆசைகளையும் தியாகம் செய்ய தயங்க மாட்டார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் குழந்தைகள் புத்திசாலி, ஆளுமை மிக்கவர்கள். சிலர் கலை, கல்வி, விளையாட்டுத் துறையில் சாதிப்பார்கள். அவர்களின் பெற்றோரின் பெயரை உயர்த்துவார்கள். சூரியனின் ஆசியுடன் பிறந்த குழந்தைகள் பெரும் அதிர்ஷ்டத்தை தருவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் நண்பர்களை ராஜ மரியாதையுடன் நடத்துவார்கள். அவர்கள் நட்பை ஒரு உறுதிமொழியாக கருதுவார்கள். நண்பர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். ஆனால் ஒரு முறை துரோகம் செய்தால் அந்த நண்பர் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெயராகவே மாறிவிடுவார். அதே போலதான் சிம்ம ராசிக்காரர்களை எதிர்க்க முயற்சிப்பவர்கள் தாமாகவே வீழ்வார்கள்.